அண்ணா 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 சீக்கிரம் ஒரு நூறுரூவா கொடுண்ணே, சீக்கிரம்ண்ணே.
ஏன்பா என்னைக்கு நீ இரநூறுவா தான்ப்பா கேட்பேன், நீங்க என்ன நூறுரூவா கேட்குற?
நூறு அது அது செய்யும் தொழில் இது வேற. நூறுரூவா கொடுண்ணே ஃபர்ஸ்ட்டு.
என்னப்பா சரி இந்தா.
நூறுரூவா கொடுக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? நான் வந்துடுறேன் நான்.
சரி சரி
A few minutes later.
சரிப்பா, நூறுரூபா நீ எங்கே போன, என்ன வாங்கின?
அண்ணா பெட்ரோல் வாங்க போனோண்ணே.
பெட்ரோலா? வண்டி வச்சு பெட்ரோலா நின்றுடுச்சா நம்ம வண்டி?
ஆஹா, ஐயாவை தொடர்ந்து ஒருத்தர் பேசிட்டே இருக்கார் தெரியுமா, மனசெல்லாம் அப்படியே வெடிச்சு போயிருக்கண்ணே.
ஆ
அதனால விடக்கூடாது. இன்னைக்கு போறேன், இது நிறையா திரிய போட்டு ஒரே அடி வீட்டில்.
சரி, வீட்டில் அவர் வீட்டில் போன முறை முற்றுகை போராட்டம் போனீங்க, என்ன நினச்சிக்காத?
ஆமா அது வேற, அது குஸ்கா பிரியாணின்னு முடிஞ்சு போச்சு.
ம்
ஆனா இந்த தடவை போறோம், இதை வச்சு இன்னைக்கு அடிச்சே ஆகுறேன் நான்.
நிறுத்து. கை ஏன் இந்த ஆட்டம் ஆடுது?
ஆனா அது இல்லைண்ணே, போடலண்ணே.
சுகர் மாத்திரை போட்டியா? முதல்ல போய் சுகர் மாத்திரை போடுடா, அப்புறம் போய் அவர் வீட்டில் போய் வெடிகுண்டு போடலாம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
முதலாவது அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் குண்டு போடுவதாக தபெதிக ஒரு பத்து பேர் வந்து கைது பண்ணப்பட்டிருக்காங்க.
எதற்காண்டி இந்த கைது நடந்துச்சு, எப்படி வந்து இவங்க வந்து கண்டறியப்பட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு ஆர்கனைஸாக ஒரு டீமாக வந்து சீமான் அவர்கள் வீட்டில் வந்து நம்ம பெட்ரோல் பம்ப் அடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்லி பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் கடந்த ரெண்டு மாத காலமாக பெரியார் அவர்கள் பேசின கருத்தை வந்து தொடர்ந்து வந்து வந்து பொது மேடையில் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் வந்து இதை வந்து இவங்க விமர்சனம் பண்ணுறாங்க. பெரியார் அவர்கள் பேசலை, நீங்கள் வந்து அவர் மேலே பழி சொல்கிறீங்க, அவாண்டமாக அவர் வீடு வந்து நீங்கள் அவதூறு பார்க்குறீங்கன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே வந்து வீடை முற்றுகையிட போனோம்னு முதல்ல ஒரு குரூப் போனாங்க, ரெண்டாவது ஒரு குரூப் போனாங்க. போயிட்டு பிரியாணி மட்டும் சாப்பிட்டுட்டு அவங்ககிட்ட அப்படியே ஒரு அரெஸ்ட் ஆகிட்டு போயிட்டாங்க. இப்படி இருக்கிறனால தான் ஈரோடு பிரச்சாரத்தின் போது நாங்கள் வந்து சீமான் அவர்கள் கார் எங்கே போனாலும் நாங்கள் பெட்ரோல் பம்ப் அடிப்போம்னு சொல்லி தாப்பேத்திகாவை சேர்ந்தவர்கள் வந்து தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதன் விளைவாக வந்து இப்போ வந்து நாங்கள் பத்து பேரை வந்து உளவுத்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஃபோனில் அவங்க பேசின எல்லாத்தையும் வச்சு ஒரு பக்கம் வந்து சீமான் அவர்கள் வீட்டில் வந்து மூணு பாம் அடிக்கிறதுக்கு மூணு குண்டுகளையும் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. தபெதிக, அதாவது தந்தை பெரியார் திராவிட கழகம் வந்து தொடர்ந்து வந்து இந்த செயல்களில் ஈடுபட்டுட்டே வராங்க. இவங்களை வந்து காவல்துறை வந்து உடனடியாக தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து சொல்றாங்க.
சீமான் அவர்கள் வந்து பெரியார் முன் வச்ச கருத்துக்களை தான் திரும்ப பேசுறாரு. அவர் வந்து புதுசா பேசல. அவர் வந்து பெரியார் வந்து ஏற்கனவே வந்து காம இச்சை வந்துச்சுன்னா நீங்க யாரோட வேணா உடலுறவு வச்சுக்கலாம், அதுல வந்து நீங்க முறையெல்லாம் பார்க்க வேணாம் அப்படின்னு பெரியார் சொன்னதாக சீமான் அவர் சொல்லியிருக்காங்க. அதற்கு அவர் மேல வந்து எழுபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் போட்டிருக்காங்க. அது வந்து நீதிமன்றத்திலும் போயிருக்கு. அவர் தக்க ஆதாரத்தை கொடுத்தா நடவடிக்கை எடுக்காம இருக்க போறாங்க. அப்படி வந்து அவர் ஆதாரத்தை கொடுக்கலையா அவர் மேல நடவடிக்கை எடுக்க போறாங்க. அவர் வந்து பெரியார் பேசின கருத்துக்களை முன் வச்சு பேசுறாருன்னா நீங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பெரியார் வந்து பேசலங்க, பெரியார் பாருங்க இதெல்லாம் அவர் எழுதின புத்தகம், அவர் பேசின இதெல்லாம் அந்த இடத்துலலாம் வந்து பெரியார் இப்படிலாம் பேச கிடையாது, ஆனா சீமான் வந்து அவதூறு பரப்புறாரு அப்படின்ற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க.
அதை விட்டுட்டு அவர் வீடை போய் முற்றுகையிடுறது, அவர் வீட்டில் வந்து பெட்ரோல் குண்டு போடுறது, இதெல்லாம் வந்து பெரியார் வழி வந்து பகுத்தறிவு பகலவனா பார்க்கக்கூடிய நீங்க, தமிழ்நாட்டுக்கே நாங்கள் தான் வந்து பாடம் சொல்லி கொடுத்தோம், நாங்கள் தான் படிக்க வச்சோம், தமிழர்களுக்கு நாங்கள் தான் கோமணம் கட்டி விட்டோம்னு சொல்ற நீங்க இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டீங்கன்னா உங்களெல்லாம் எவனாச்சும் பகுத்தறிவாளன்னு சொல்லுவானா?
சில புள்ளி விவரங்களோட வந்து இந்த இதை வந்து நம்ம அணுக வேண்டியது இருக்குது. சும்மா வந்து சீமான் அவர்கள் வீட்டில் வந்து பெட்ரோல் பம்ப் அடிக்க முயன்றாங்க, கைது பண்ணிட்டோம், அதோட முடிஞ்சு போச்சுன்னு கிடையாது. இந்த தந்தை பெரியார் திராவிட கழக அமைப்பு வந்து பயங்கரவாத அமைப்பு போல தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து வந்து பெட்ரோல் குண்டு அடிக்கிறதா இவங்களோட வேலையா இருக்குன்னு சொல்லி பழைய வரலாறுகள் வந்து நமக்கு சொல்லுதுங்க. ஒரு நாலஞ்சு சம்பவங்கள் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா, கத்தி படத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து சத்தியம் தேட்டர் மீது வந்து குண்டு வீசியிருக்காங்க. இதே தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர் இதே கும்பல் தான்.
இதே கும்பல் தாங்க.
அதுல வந்து ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு சம்பவம் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் கிடையாது, பாரதிய ஜனதா அலுவலகத்தின் மீது வந்து பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க. இதுல வந்து ரெண்டு பேரை கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை வீசினதும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க தான். அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே சொன்ன மாதிரி கர்நாடகா ஹோட்டல் மீது வந்து இவங்க பெட்ரோல் குண்டு வந்து வீசியிருக்காங்க. இப்படி பல சம்பவங்கள் வந்து தொடர்ந்து வந்து வன்முறையான போக்கை வந்து கையாண்டுட்டு இருக்காங்க தான் தந்தை பெரியார் திராவிட கழகம். இந்த அமைப்பு வந்து பயங்கரவாத அமைப்பு போல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டோட அமைதிக்கு வந்து குண்டகம் விளைவிக்கிற மாதிரி இந்த அமைப்பு வந்து செயல்பட்டுட்டே இருக்கு. இவங்களோட போராட்ட வடிவங்கிறது பாம்பு அடிக்கிறது, குண்டு வீசுறது, எங்கேயாவது போயிட்டு வந்து வீடை முற்றுகையிடுன்னு சொல்லி வன்முறையான போராட்ட முறையை மட்டும்தான் ஃபாலோ பண்றாங்க. இது போராட்ட முறையே கிடையாது. இது வந்து ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை, ஒரு காழ்ப்புணர்ச்சியில வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதாவது ஸ்டாலின் ஐயா வந்து சொல்றாரு, தமிழ்நாடே வந்து அமைதி பூங்கா இருக்கு, நாங்க வந்து எங்களோட ஆட்சியில வந்து பொற்காலத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றாரு. அப்படி இருக்கும்போது உங்களுடைய நட்பு அமைப்புல ஒன்றான தந்தை பெரியார் திராவிட கழகம் வந்து இப்படி பயங்கரவாத செயல்லாம் நிறைய முறை ஈடுபட்டிருக்காங்க. இப்ப சீமான் அவர்கள் மீண்டும் வந்து பெட்ரோல் குண்டு வீசுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பெட்ரோல் குண்டு வீசி யாரு பார்ப்போம்னா ரவுடிங்க தான் வீசுவாங்க. பெட்ரோல் குண்டு ஏதாவது பேசிட்டு அவங்க வீட்டில் போய் பெட்ரோல் அடிக்கிறது, குண்டு வைக்கிறது இதெல்லாம் வந்து ரவுடிங்கள் செய்வாங்க. நீங்க வந்து தந்தை பெரியார் அவர்களோட திராவிட கழகத்தை வந்து ஃபாலோ பண்றோம், பெரியாருடைய கொள்கையை ஃபாலோ பண்றோம்னா நீங்க குண்டு வைக்கிறீங்களா அப்படின்னா நீங்க என்ன ரவுடிகளா? saattai duraimurugan அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருந்தார், கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல உங்களுக்கு சம்பந்தம் இருக்கலாம், விசாரிச்சு பாருங்க, இதே வேலையா தான் இவங்க சுத்துறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த அமைப்பை வந்து தடை செய்து இவங்களுக்கு வந்து கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் விசாரணை மேற்கொண்டா பல உண்மைகள் வந்து இன்னும் வெளியே வரும்.
சீமான் வந்து பிரிவினைவாதம் பேசுறாரு, சீமான் வந்து அந்த இனவெறியை தூண்டுறாரு அப்படின்னு பேசுறீங்க. அவர் வந்து பிரிவினைவாதம் பேசுறாரு, அவர் இனவெறியை தூண்டுறாரு அப்படின்னா நீங்க என்ன தீவிரவாதத்தை தூண்டுறீங்களா? ஆ, பெரியார் வந்து பகுத்தறிவாளெல்லாம் நீங்க கொண்டாடக்கூடிய நீங்க இந்த மாதிரி செயலை செஞ்சீங்கன்னா உங்களெல்லாம் தீவிரவாதம் தான் சொல்லுவாங்க.
அடுத்த அஞ்சுல என்ன பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து தமிழகத்துல வந்து பாலியல் தொல்லைகள், பாலியல் சார்ந்த வழக்குகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த வகையில வந்து கோவில்பட்டியில வந்து ஒரு பெண்ணை வந்து இரண்டு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து செஞ்சிருக்காங்க.
ஆமாங்க, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இருக்கக்கூடிய வீர வாஞ்சி நகர் அப்படின்னு ஒரு கிராமத்துல ஒரு பெண் வந்து வசிச்சிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வயசு இருக்குங்க. ஒரு கை குழந்தை வச்சுட்டு அந்த பெண்ணு வீட்டுல தனியா இருக்கும்போது கணவர் இல்லாத நேரமா பார்த்து ஒரு ரெண்டு பேர் வந்து வீட்டுல வந்து அத்துமீறி உள்ள புகுந்திருக்காங்க. யார் நீங்க, எதுக்காக உள்ள வந்திருக்கீங்க, நீங்க எல்லாம் வெளில போங்க அப்படின்னு அந்த பெண் வந்து ரொம்ப கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. உடனே அந்த ரெண்டு பேர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கத்தி முனையில அந்த பெண்ணை வந்து மிரட்டி அவங்க வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் பண்ணிருக்காங்க. அந்த குழந்தை வந்து கத்திக்கிட்டே இருக்கு. அந்த குழந்தைய வந்து போய் பார்க்க கூட விட முடியாம அந்த அளவுக்கு கொடுமை பண்ணிருக்காங்க.
அதன் பின்னாடி வந்து அவருடைய வீட்டுக்காரங்க வந்து வீட்டுக்கு வந்து கேட்கும்போது தான் இந்த மாதிரி விஷயம் நடந்தது அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கோவில்பட்டி மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போய் ரெண்டு பேரும் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் காரணமாக வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்க குற்றவாளியை தேடும்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இருக்கிற மலையில வந்து பதுங்கியிருக்காரு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பதுங்கியிருக்காரு. ரெண்டு பேருமே வந்து கண்டறிஞ்சிருக்காங்க காவல்துறையினர். ஒருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா மாரியப்பன், இன்னொரு பேர் வந்து மாரி செல்வன். அந்த மாரி செல்வன் அப்படிங்கிறவர் காவல்துறை வந்து பிடிக்க போகும்போது வந்து அவங்க வந்து கத்தி மணியில வந்து தாக்கியிருக்காரு. அந்த தாக்குன காரணத்தினால மறுபடியும் காவல்துறை அவங்க மேல துப்பாக்கி சூடு நடத்தி அவர் காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இப்படி வந்து தொடர்ந்து தமிழகத்திலிருந்து பாலியல் வழக்குகள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கு. தண்டனைகள் வந்து அதிகரித்தாதான் குற்றங்கள் குறையும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு. ஆனால் தமிழ்நாடு காவல்துறையாக இருக்கட்டும், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றினார். அந்த தீர்மானத்தில் வந்து இந்த பாலியல் வழக்குகளுக்கு வந்து தண்டனை வந்து அதிகரிச்சிருந்தார். அதாவது செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு வந்து மரண தண்டனை வரைக்கும் வந்து இங்கே வந்து தண்டனைகள்லாம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதிகரிக்கப்பட்டாலும் இங்கே வந்து குற்றங்கள் வந்து இன்னும் குறையவே இல்லை. உடனடியாக காவல்துறை வந்து இது வரைக்கும் பல வழக்குகளை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த வழக்குகளை கைது பண்ணவங்களுக்கு உறுதிய தண்டனை வந்து வாங்கி கொடுக்கணும். தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் இங்கே குற்றங்கள் குறையும். மக்களிடையே வந்து சரியான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த பாலியல் குற்றங்களுக்கு வந்து அரசு வந்து சரியான தீர்வை வந்து காணணும்.
இந்த குற்றம் நடந்தது முக்கியமான காரணம் வந்து போதை தான். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து போதையில இருந்ததுனால தான் இந்த செயலை வந்து செஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ரொம்ப வந்து ஒரு அக்கறையா சொன்னாரு, யாருமே வந்து போதையினுடைய பாதையில வந்து செல்லாதீங்க, அது நீங்க செல்றது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்னு.
ம்
நீங்க தான் ஏன் டாஸ்மார்க் விற்கிறீங்க, நீங்க தான் வந்து போதைப் பொருளை வந்து வித்துட்டு இருக்காங்க, அதை வந்து கைது பண்ணாம இருக்கீங்க, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க. நீங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி குற்றங்கள் தொடர்ந்து அதிகரிக்குது. இப்போ இந்த ரெண்டு பேரும் வந்து இளைஞர்லாம் வந்து என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க.
ம்
இப்போ இந்த மாரியப்பனுக்கும் மாரி செல்வனுக்கும் யார் அப்பா? நீங்க தானே அப்பா. ஒரு அப்பாவா இருந்துகிட்டு இந்த மாதிரி பிள்ளைகளை இந்த மாதிரி கற்பழிக்க விட்டா இது இது என்ன நியாயம்? இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா ஐயா?
டாஸ்மார்க் வந்து மூன்றது தான் சரியான தீர்வா இருக்கும்.
அடுத்த அஞ்சு என்னன்னு பாத்தீங்கன்னா பாஜகவினோட மாநில தலைவர் எச் ராஜா அவர்கள்
மாநில தலைவர் அண்ணாமலை, இவர் ஒருங்கிணைப்பாளர் தான்.
ஒருங்கிணை.
அண்ணாமலை எனக்கு வேட்டு வச்சிடாதீங்க.
ஏங்க அண்ணாமலை அப்பப்போ வருவார் போறங்க. தமிழ்நாட்டுல பாஜகவோட தலைவர்னா அது எச் ராஜா மட்டும்தான்.
ஓ, நிரந்தர தலைவர்.
அவர் ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பெயர் பலகையெல்லாம் வந்து ஹிந்தியை வந்து நீங்க அழிக்கிறீங்க, ரயில்வே ஸ்டேஷன்லாம் நீங்க அழிக்கிறீங்க, ஆனா உங்களால ரூபா நோட்ல வந்து ஹிந்தியை அழிக்க முடியுமா அப்படின்னு ஒரு அறிவுபூர்வமான கேள்வி எழுப்பியிருக்காருங்க.
ஆமா, இவ்வளோ அறிவுபூர்வமான கேள்வியை அண்ணனை தவிர யாருமே வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா ரூபாய் நோட்டில் உள்ள ஹிந்தி அழிச்சிட்டோம்னா ரூபாய் நோட்டு செல்லாது. செல்லாதனால யாரும் அழிக்க மாட்டாங்க. அறிவுபூர்வமான கேள்வி தான், அண்ணனுக்கு வந்து பதில் சொல்லியாச்சு. ஆனால் இவங்க வந்து ஏன் இந்தியை படிக்கணும், ஏன் இந்தியை படிக்கணும் பல காரணங்கள்லாம் சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு காரணங்களை வந்து நம்ம பட்டியல் போட்டு வந்திருக்கோம். அது வீடியோ கூட போடலாம். அதாவது மொதல் காரணம் வந்து நீங்கள் வந்து கும்மிடி பூண்டி தாண்டிட்டா அவன் உங்களை சிரிச்சுக்கிட்டே திட்டினா கூட உங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி எல்முருகன் வந்து சொல்லுவார். கும்மிடி பூண்டி திட்டினா அவன் ஏன் ஏன் எங்களை திட்ட போகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது வந்து என்னன்னா, அண்ணே சாப்பிட்ணும்னே பார்டர் தானே சாப்பிட்ணும், தோ பஜ்ஜி தோ டீ டேக்கோன்னு எப்படி கேட்பீங்கன்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லுவார். ஏன் ரெண்டு டீ இல்லை டூ டீன்னு கேட்டால் தெரியாமல் கொடுக்க மாட்டாங்களா? அடுத்து வந்து ஒரு அக்கா, அறிவுபூர்வமான அக்கா, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெளிநா வட மாநிலத்தெல்லாம் போவேன், போகும்போது சில நேரங்களில் வந்து ஏதாவது அசாதாரண சூழ்நிலை ஏற்படும். அப்படி சூழ்நிலை ஏற்படும் போது இப்போ வந்து நான் சொல்கிறேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க, ஒரு நாலு பேர் வந்துட்டாங்க, நீங்கள் உமனாக இருக்கீங்க, உங்கள் கையை காலில் பிடிச்சாங்கன்னா நீங்கள் கத்தணும்ல, நீங்கள் வந்து அவங்கள லவுடாக சவுண்டாக கத்தணும்ல, ஹிந்தியில் தானே கத்த முடியும், உங்களால் ஹிந்தி தெரியாட்ட எப்படி கத்த முடியும்? வட மாநிலத்துக்கு போனால் அங்கே பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்போனா ஹிந்தி படித்தவங்க அப்படி பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இதெல்லாம் ஒரு காரணமாங்க.
இன்னொரு அக்கா மதிவதனி ஒரு அக்கா சொல்றாங்க, நீங்களாம் அங்கே போயிட்டுனா வந்து பானிபூரி சாப்பிடணுங்க, அதுக்கு வந்து ஹிந்தி தெரிஞ்சாதான் அங்கே கேட்டு வாங்கி சாப்பிட முடியும்னு சொல்றாங்க.
ம்
எவ்வளோ ஒரு அறிவு அக்காவுக்கு.
அதாவது தோப்லே டேக்கோ. ஏன் ஹிந்தி படித்தா தான் வந்து பானிபூரி சாப்பிட முடியும், டீ சாப்பிட முடியும், பஜ்ஜி சாப்பிட முடியும், அவங்க நம்மளை திட்ட முடியும்னு சொன்னால் என்ன நியாயம்?
இந்த மாதிரி பாஜக அரசு கொண்டு வந்த செயலுக்கெல்லாம் இவங்க எல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு வீர பெண் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி மும்மொழி கொள்கை மூலியமா ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்க தமிழ்நாட்டுல, இதை நான் வந்து ஏற்க மாட்டேன் அப்படின்னு கட்சியிலேருந்து விலகியிருக்காங்க ரஞ்சிதா அப்படின்ற ஒரு பெண்ணு. அவங்க முன்னாடி நீங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட்டே வைக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு மொழியை திணிக்கிறாங்கன்ற காரணத்தினால, மொழி பற்று இருந்த காரணம் தான் அவங்க வந்து கட்சி விட்டு விலகுறாங்க. ஆனா நீங்க கட்சிக்குள்ளே இருந்துகிட்டு என்ன மத்திய அரசு கொண்டு வந்தாலும் அதை ஆதரிச்சு கொடியை பிடிக்கிறீங்க.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்தியாவுக்கு மட்டும் நாங்கள் வந்து முன்னோடிகள் கிடையாதுங்க, உலக நாடுகளுக்கே முன்னோடி எங்களுடைய திராவிட நாடு அரசு, திராவிட மாடல் அரசுன்னு சொல்லி பெருமையாக சொல்லுவோம். ஏன் கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற காலை உணவு திட்டத்தை மாதிரி லண்டனில், இங்கிலாந்தில் வந்து செயல்படுத்த போகிறாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் கார்டு வந்து நம்ம பார்த்தோங்க.
அதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்துல இருக்கக்கூடிய தொடக்க பள்ளியில வந்து காலை உணவு திட்டத்தை வந்து அமல்படுத்த போவதாக வந்து செயல்படுத்த போவதாக அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதற்கு வந்து இங்க இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, பாத்தீங்களா நம்மளை பார்த்து தான் அவங்க வந்து செயல்படுத்துறாங்க, பக்கத்துல கூடிய கர்நாடகா மாநிலம் எடுத்துங்க, நம்மளை பார்த்தா அவங்களும் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்துறாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் முன்மாதிரி யாரு, நம்ம தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு எல்லாத்துக்கும் முன்மாதிரி நீங்க கிடையாது ஐயா, உங்களுக்கு முன்னாடியே கர்ம வீரர் காமராஜர் அப்படிங்கிறவர் நம்மளோட பெருந்தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தான் முதன் முதல்ல மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அவர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்ததுனால தான் நிறைய மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடம் வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க, நம்மளோட கல்வி தரமும் உயர்ந்துச்சு.
வறுமை போச்சு, வந்து பள்ளிக்கு வந்தாங்க மக்கள்.
ஆமா, அப்படிலாம் அவர் செயல்படுத்தினால தான் இன்னைக்கு தமிழ்நாடு கல்வித்துறை இன்னைக்கு நல்லா சிறந்து விளங்குது, மாணவர்கள் நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, நம்மளுடைய வாழ்வாதாரமும் உயர்ந்திருக்கு. அவருடைய ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு தான் நீங்க அதுக்கப்புறம் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்துனீங்க. அது நீங்க செயல்படுத்தல, எம்ஜிஆர் காலகட்டத்தில் அவங்க ஒரு திட்டத்தை செயல்படுத்தினாங்க. இவங்களெல்லாம் பார்த்து நீங்க செயல்படுத்திட்டு உங்களை பார்த்து தான் வந்து கனடா செயல்படுத்துது, உங்களை பார்த்து தான் வந்து இங்கிலாந்து செயல்படுத்து சொல்லிட்டு இப்படி வெட்டி பந்தா பண்ணா எப்படி?
இதெல்லாம் நம்ம வந்து சொன்னோம்னா உடன்பிறப்புகள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அதெல்லாம் மதிய உணவு திட்டம், சத்துணவு திட்டம், காலையில் சாப்பாடு போடணும்னு எங்கள் ஐயாவுக்கு மட்டும்தான் தோணுச்சு. ஏன்னா காலையில் வந்து ஸ்கூலுக்கு வர்ற பிள்ளைகள் வந்து பட்டினியோடு வராங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஐயா தான் கண்டுபிடிச்சாரு, அதனால தான் தோணுச்சுன்னு சொல்லுவாங்க. சரி, காலை உணவு திட்டம் போடட்டும், பள்ளிக்கு வராங்க, ஆனால் அங்கே உப்புமா போடுறாங்களா, அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிட்டு ஒரு இட்லி தோசைலாம் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் காலை உணவு திட்டம் வந்து எங்கே இருக்குது, எங்கே இருந்து வந்து தமிழ்நாடு அரசு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நியூ எஜுகேஷன் பாலிசிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. புதிய தேசிய கல்விக் கொள்கையில தான் காலை உணவு திட்டம் வந்து இருக்குது. அதாவது மத்திய அரசு நீங்கள் எதிர்க்கிற கல்விக் கொள்கையிலேருந்து ஒரு அம்சத்தை இவங்க எடுத்துகிட்டு வந்து இங்கே செயல்படுத்துகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து தேசிய கல்விக் கொள்கையில இருந்து தான் வந்து இல்லம் தேடி கல்வி திட்டத்தையும் வந்து இவங்க செயல்படுத்திருக்காங்க. அந்த தமிழ்நாடு அரசுக்கு சொல்லி கல்வி குழுமம் இருக்கும், கல்வி ஆணையம் இருக்கும். அந்த ஆணையத்தில் பணியாற்றின ஒரு பேராசிரியரை வந்து இவங்க வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, எனக்கு வந்து சரியா இல்லைன்னு சொல்லி அந்த ஆணையத்தை விட்டு வெளியே போயிருக்காரு. ஆனால் அது எதுவுமே தெரியாது. அதான் மோடி அவர்களை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் வந்து இதை கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் எதிர்க்கிற மோடியவே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. ஆனால் கேட்டால் இது எங்களுடைய நாணத்தில் உதித்தது, நாங்கள் தான் திராவிட மாடல் அரசு தான் உலகத்திற்கே வழிகாட்டின்னு சொல்லுவீங்க. ஆனால் உங்களோட வழிகாட்டி ஆரிய மாடல் அரசு தான்.
காமராஜருடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா அன்றைக்கு வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்த சுந்தர வடிவேலு அப்படின்றவர் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு செல்றாரு. அப்படி பள்ளிக்கூடத்துக்கு செல்லும் போது அங்க ஒரு மாணவன் வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறான். என்ன காரணம் அப்படின்னு விசாரிக்கும் போது தெரியுது, அவங்க சாப்பிடாம வந்திருக்காங்க, காலையிலேருந்து மதியம் வரைக்கும் சாப்பிடல, அதனாலதான் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்கன்னு தெரிய வருது. அப்போ இந்த மாதிரி வந்து எங்க உணவு திட்டம் வந்து செயல்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மேடையில பேசுறாங்க. அதை பார்த்துட்டு கர்மவீரர் ஐயா காமராஜ் அவர் வந்து ஏன் அந்த மாதிரி திட்டத்தை நம்ம செயல்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு முன்மொழிஞ்சு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி, நம்ம மதிய உணத்தை வந்து போடலாம் பள்ளிக்கூடத்துல அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதற்கு வந்து எவ்வளவு முயற்சிகள் பண்றாங்க, எவ்வளவு பொதுமக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அவங்களால முடிஞ்ச நிதி உதவியெல்லாம் பண்றாங்க, அவங்களால முடிஞ்ச வந்து பொருள் உதவி பண்றாங்க, அரிசி வழங்குறாங்க, பருப்பு வழங்குறாங்க, இந்த மாதிரி அவங்களால முடிஞ்ச அத்தனையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கூட பத்தாது, மத்திய அரசோட தயவு நமக்கு வேணும் அப்படின்ற காரணத்தினால மூணு பேர் சேர்ந்து மத்திய அரசு கிட்ட போறாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருந்த சுந்தர வடிவேலு அவர்களும், அன்னைக்கு நிதி அமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியம் அவர்களும், அன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த ஐயா கர்மவீரர் காமராஜர் மூணு பேரும் போய் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தினா, ஐயா இந்த திட்டத்தை நீங்க செயல்படுத்துனீங்கன்னா மத்த எதுவுமே நீங்க செய்ய முடியாது, இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நீங்க ஒரு வேளை சாப்பாடு போனா ஒரு கோடி ரூபாய் செலவாகும், இன்னைக்கே நீங்க ஒரு கோடினா மற்ற நாள்ல எவ்வளவு ஆகும் நீங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி இந்த திட்டத்தை நாங்க நடத்தியே தீருவோம், எங்க மாணவர்கள்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு கர்மவீரர் காமராஜர் புடிவாதமா திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதனாலதான் திட்டம் இந்த அளவுக்கு செயல்படுத்த முடிஞ்சது. இந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க வரவேற்பு பெற்றுச்சு. இந்தியாவிலேயே முதன் முறையில தமிழ்நாட்டுல மட்டும்தான் மதிய உணவு திட்டத்தை ஐயா கர்மவீரர் காமராஜர் கொண்டு வந்தாங்க. அவரோட வழி வந்த நீங்க இன்னைக்கு வந்து பெருமை பீத்திட்டு இருக்கீங்க. அடுத்த என்னன்னு பாத்தீங்கன்னா இப்பதான் டெல்லியில வந்து சட்டசபை எலெக்ஷன் முடிஞ்சது, புதிதாக முதல்வர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க ராதா குப்தா அப்படின்ற ஒரு பெண்ணு. அவங்க முதலமைச்சர் ஆன பிறகு சட்டமன்றத்தில் அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அம்பேத்கர் புகைப்படமும் பகத்சிங் புகைப்படமும் நீக்கப்பட்டிருக்கிறது பெரிய அதிர்ச்சியா இருக்குங்க.
அவருக்கு எதிரானோன்னே நீங்கள் வந்து அவங்களுக்கு எதிர் சித்தாந்தத்தில் கொள்கையில் இருக்குனால நீக்கியிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அவருக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோ வந்து பார்க்கவே எனக்கு பிடிக்கல போல, அதனால சொல்லிட்டு அந்த ஃபோட்டோலாம் தூக்கிட்டு மிகப்பெரிய தலைவர்களோட ஃபோட்டோ வந்து வச்சுருக்காங்க. யாரோட ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் மோடிஜி அவர் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் காந்திஜி அவர்களுடைய ஃபோட்டோ இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி யாரோட ஃபோட்டோ இருந்துச்சு பார்த்தீங்கன்னா பகத்சிங்கோட ஃபோட்டோவும் அம்பேத்கர் அவர்களோட ஃபோட்டோவும் இருந்துச்சு. நீங்கள் வந்து காந்தியோட புகைப்படத்தை வைக்கணும், உங்களுடைய பிரதமர் உங்களுடைய குடியரசுத் தலைவர் புகைப்படத்தை வைக்கணும்னா அது ஒரு ஓரத்தில் வச்சிருந்துருக்கலாம். ஆனால் ஏற்கனவே இருந்த அம்பேத்கர் புகைப்படத்தையும் பகத்சிங்கோட புகைப்படத்தையும் எடுத்துட்டு தான் இந்த மூன்று பேரோட புகைப்படத்தை அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன வந்திருக்குன்னு சொல்லி பல பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த மாநிலத்தோட முன்னாள் முதலமைச்சர் அதிஷி அவர்கள் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்கள் வந்து பட்டியலினம் மற்றும் சீக்கியர்களுக்கு எதிரானவர் என்பதை மீண்டும் மீண்டும் பாஜக வந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. டெல்லி சட்டப்பேரவை முன்னாள் முதலமைச்சர் அதிஷி வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டு சாட்டியிருக்காங்க.
ஏற்கனவே வந்து பாஜக வந்து பல திட்டங்களை வந்து அவங்க என்ன ஃபார்முலா வேணும், அவங்களோட அஜெண்டா என்ன, அவங்களோட பிடிச்ச கலர் என்ன, அவங்களோட கொள்கை என்ன, அது வழி தான் செயல்படுவாங்க. அந்த வழியில தான் அம்பேத்கரையும் பகத்சிங்கையும் வந்து நீக்கியிருக்காங்க. ஏன்னா பகத்சிங் வந்து நான் ஏன் நாத்திகனானேன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் வந்து இந்துத்துவாக்கு எதிரானவர். அம்பேத்கர் அவர்கள் பல லட்சம் மக்களோட சேர்ந்து புத்த மதத்தை வந்து தழுவிருக்காரு. இப்படி இருக்கும்போது இவங்க இவங்க அஜெண்டாக்கு எதிரானவங்க. அதனால மோடிஜி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இல்லை அவருடைய அறிவுறுத்தின் பேரில் அவருக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பாஜகவுடைய முதலமைச்சர் வந்து இப்படி செஞ்சிருக்காங்க.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே வகுத்தவர், உருவாக்கியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதே மாதிரி இந்த நாட்டுக்காக எவ்வளவோ வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த நாட்டில் ஜாதியை ஒழிக்கணும், இந்த மாதிரி அடக்குமுறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒழிக்கணுன்றத இந்த சமுதாயத்துக்காக எத்தனையோ வந்து அடக்குமுறைகளை சந்திச்சவங்க, எத்தனையோ வந்து அவங்க வழிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பகத்சிங் அவர்கள் இருக்கட்டும், இருபத்தி மூணு வயசுல வந்து தூக்கு கயிறை முத்தமிட்டு இந்த மண்ணுக்காக போராடி உயிர் நீத்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் போராளி. இவங்க போட்டோலாம் நீங்க நீக்கிட்டு ஐயா மோடி அவர்கள் போட்டோ நீங்க வைக்கிறீங்க. உங்களுடைய பிரதமர் நாட்டை ஆள்றாங்க, நீங்க வைக்கிறது தப்பு கிடையாது. ஆனா அவங்க போட்டோலாம் நீக்கிட்டு வைக்கிறீங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கின அண்ணல் அம்பேத்கரோட மோடி பெரியாளா?
saattai எடுத்து நாட்டை திருத்து.